கோவை வஉபூசி மைதானத்தில் அமைக்கப்பட்டுள்ள பொருள்காட்சியில் செயற்கையாக உருவாக்கப்பட்டுள்ள நயாகரா நீர்வீழ்ச்சி ஸ்னோலேண்ட் படகு சவாரி மற்றும் கடல் தேவதைகளின் சாகசம் ஆகியவை பார்வையாளர்களை வெகுவாக கவர்ந்து வருகிறது கோவை வவுசி பூங்கா மைதானத்தில் மாபெரும் பொருட்காட்சி அமைக்கப்பட்டுள்ளது இந்த பொருட்காட்சியில் குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை பல்வேறு தரப்பினரும் விளையாடி மகிழும் வகையில் பல்வேறு பொழுதுபோக்கு அம்சங்கள் அமைக்கப்பட்டுள்ளன குறிப்பாக நயாகரா நீர்வீழ்ச்சி ஸ்னோலேண்ட் கடல் தேவதைகளின் சாகசம் ஆகியவை பொதுமக்களை வெகுவாக கவர்ந்து வருகிறது இதேபோல நயன் டி திகிலூட்டும் பேய் வீடு பல்வேறு விதமான ராட்டினங்கள் ஆகியவையும் குழந்தைகள் விளையாடி மகிழ படகு சவாரி ஆகியவையும் செயற்கையாக அமைக்கப்பட்டுள்ளது இது மட்டுமன்றி பொதுமக்கள் உண்டு மகிழா பானிபூரி டெல்லி அப்பளம் ஐஸ்கிரீம் கூல் ட்ரிங்க்ஸ் மதுரை ஜிகர்தண்டா போன்ற இருபதற்கும் மேற்பட்ட பல்வேறு வகையான உணவு வகைகள் விற்பனை செய்யும் அரங்குகள் அமைக்கப்பட்டுள்ளன மேலும் பெண்கள் மற்றும் குழந்தைகளை கவரும் வகையிலான பொருட்களை விற்பனை செய்யும் நூற்றுக்கும் மேற்பட்ட கடைகள் இந்த பொருட்காட்சியில் அமைக்கப்பட்டுள்ளது மாலை மூன்று மணி முதல் இரவு பத்து மணி வரை இந்த பொருட்காட்சி பொதுமக்களின் பார்வைக்காக திறக்கப்பட்டிருக்கும் நூற்றுக்கும் மேற்பட்ட அரங்குகளில் பல்வேறு விதமான பொழுதுபோக்கு அம்சங்கள் அமைக்கப்பட்டிருப்பதால் பொதுமக்கள் ஆர்வத்துடன் இதனை பார்வையிட்டு வருகின்றனர் அக்டோபர் இருபத்தி ஆறாம் தேதி வரை மட்டுமே இந்த பொருட்காட்சி நடக்கும் என்பதால் பொதுமக்கள் வார விடுமுறை தினம் மட்டுமன்றி வார நாட்களிலும் இதனை கண்டு களிக்குமாறு பொருட்காட்சி ஏற்பாட்டாளர்கள் அழைப்பு விடுத்துள்ளனர்